அனைவர் பத்திரிகை நண்பர் அனைவருக்கும் கோயம்புத்தூர் டிஸ்டிக் கோட்லிஸ் ஏசு சார்பாக வருகவெனை வரவேற்று நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் உங்களுடைய ரொம்ப சப்போர்ட்னால இந்த சக்ஸஸ் வந்து ரொம்ப பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகியிருக்கு இன்னும் ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே த்ரீ டேஸ் இந்த ப்ரோக்ராம் இருக்குது இன்னும் இதே மாதிரி சப்போர்ட் கொடுத்து இந்த ப்ரோக்ராம் ரொம்ப சக்ஸஸ் ஆகாமையே உங்களோட ஒத்துழைப்பை கோயம்புத்தூர் ஹோட்டலர் சங்கம் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் ஒரு த்ரீ டே ப்ரோக்ராம்ஸ் நூற்றி ஐம்பத்தாறு ஸ்டால் இருக்கு இதில் வந்து எண்பது ஃபுட் ப்ராடக்ட் ஃபுட் ஆப்ரேட்டர்ஸ் கலந்துகிட்ருக்காங்க சுமால் சின்ன பெட்டி கடையில் மெஸ்ஸில் இருந்து த்ரீ ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் எல்லா கிரேட் ஆஃப் த ரெஸ்டாரண்ட்ஸும் இங்கே இருக்குது உங்களுக்கு பஞ்சு முட்டாயிலேருந்து ஃபுட் வரைக்குமே கிடைக்கும் ஸ்மால் போர்ஷன்ஸ் எல்லாருமே ஸ்மால் போர்ஷன் அதற்கான விலையில் எல்லாருமே எல்லா கடலையும் டேஸ்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க சார் டி சார் மற்ற சொல்லுவார் இதோடய டிக்கெட் விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு மூணு நாளுமே இசை நிகழ்ச்சிகள் நல்ல பெரிய லெவலில் ஒரு மியூசிக் கன்சர்ட்டு வட மாநிலங்களிலிருந்து கொண்டு வந்து நாங்கள் இங்கே கொடுத்துருக்கோம் அவங்க வந்து என்ட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துவிட்டாங்கன்னா அவங்களுக்கு வேணுங்கிற ஃபுட்டை அவங்க எந்த பிராண்டில் பிடிச்சிருக்கோ அவங்க வாங்கி சாப்பிட்டுக்கலாம் எல்லாமே ரொம்ப லோ ப்ரைஸிங்கில் லோ குவான்டிட்டியும் கம்மியாக இருக்கிற மாதிரி போர்ஷன்ஸ் கம்மியாக வயிறு உடனே ஃபில் ஆகாத மாதிரி அவங்க நிறையா ப்ராண்டை ஃபேஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி வானம் வானிலை அவ்வளோ சரியான ஒரு ஃபோனில் இல்லைனாலும் கூட மக்கள் நல்ல ஆதரவு கொடுத்துருக்காங்க இந்த மலைக்கு நடுவுலையும் இந்த ப்ரோக்ராம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது இதுக்கு எல்லாருக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் நன்றி இதை பற்றி இந்த ஈவெண்ட்டோட சேர்மேன் மிஸ்டர் எங்கல் பட் இதை பற்றி உங்களுக்கு சொல்லுவோம் வணக்கம் பத்திரிகை நகர்களே ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு ஃபை ஃபைவ் ஈவெண்ட்ஸ் நடந்திருக்கு இது வந்து சிக்ஸ்த் எடிஷன் இந்த டேஸ்ட் ஆஃப் அப்பாயின்மெண்டோட மெயின் விஷயமே ஒரே கூரையின் கீழ் எல்லா ஃபுட்டும் தான் தலைவர் சொன்ன மாதிரி பாப்கார்ன்லேருந்து பஞ்சு மிட்டாயில் ஆரம்பித்து காண்டி ஃபுட் வரைக்கும் இந்த வேலை கிடைக்கும் வேறு கோயம்புத்தூருக்கு ரொம்ப மிக்க நன்றி கோயம்புத்தூர் எப்போவுமே மிகப்பெரிய ஆதரவு அது ரெஸ்டாரண்ட் சைடில் மிகப்பெரிய ஆதரவு கோயம்புத்தூர் மக்கள் கொடுக்குறாங்க எங்களுக்கு ஸோ நாங்கள் மேலும் மேலும் வளர்ந்துருக்கு கோயம்புத்தூர் மக்களால் நீங்கள் பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும் தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச்